வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாலிமர் செய்திகள் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன தலைப்பு தெரியுமா? பாஜக மேலிடம் மீது அண்ணாமலை அதிருப்தி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலையுடைய அதிருப்திக்கான பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் சில பேர், பாஜகவில் எந்த பொறுப்புலையும் இல்லாத சில மத்திய அமைச்சர்கள் தமிழக பாஜக உள்கட்சி விவகாரத்தில் தலையிடுறாங்க. தமிழக பாஜக நிர்வாகிகளை கூப்பிட்டு மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங்கில் சம்பந்தம் இல்லாமல் சில விஷயங்களை வந்து அவங்க தவறாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால அண்ணாமலை அதிருப்தி அடைந்ததாக சொல்லப்படுது அப்படின்னு பாலிமர் சொல்லியிருக்காங்க. பொறுப்புலேயே இல்லை, தமிழக பாஜக நிர்வாகிகளை கண்ட்ரோலுக்கு எடுக்கிற மாதிரி தெரியுது. அவங்க ஏன் சம்பந்தமே இல்லாமல் மீட்டிங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இதை ஏன் டெல்லி மேலிடம் கண்ணும் காணாமல் விடுது அப்படிங்கிற ஒரு சில மனக்கசப்புகள் அண்ணாமலைக்கு இருப்பதாக பாலிமர் சொல்லியிருக்காங்க. வேற யாரும் இல்லை, நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமீபத்தில் ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் அண்ணாமலை பார்ட்டிசிபேட் பண்ணலை. அண்ணாமலை பங்கு பெறாத அந்த மீட்டிங்கில் அண்ணாமலை குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் விமர்சனம் பண்ணதாக சொல்லப்படுது. அண்ணாமலையை மறைமுகமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதை தான் பாலிமர் ரிப்போர்ட் குறிப்பிடுறாங்க. ரெண்டாவது, அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகி கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஆக போகுது. இந்த ஆறு மாத காலமாக அண்ணாமலைக்கு டெல்லி மேலிடம் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பொறுப்பும் வழங்காமல் இருக்கிறதும் அண்ணாமலையுடைய அதிருப்திக்கான காரணமாக சொல்லப்படுது. இதை தொண்டர்கள் அக்செப்ட் பண்ணிக்கல. ஃபர்ஸ்ட் சொன்னதை கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஆனால் ரெண்டாவது சொன்னதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா பதவியை பார்த்து செயல்படக்கூடிய தலைவர் அண்ணாமலை கிடையாது. பதவி இருந்தால் தான் செயல்படுவேன், இல்லைன்னா செயல்பட மாட்டேன் அப்படிங்கிற தலைவர் அண்ணாமலை கிடையாது. இப்போ கூட பாருங்க, டிஜிபி விவகாரத்தில் தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டுடைய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணலையில, அதை ஒரே ஒரு தலைவர் தான் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறது, அது அண்ணாமலை மட்டும்தான். அப்போது பதவியில் இல்லைனாலும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளுக்கு அண்ணாமலை தான் தொடர்ந்து குரல் கொடுக்கிறார். நேற்று பாருங்க, ஒரு அரசு அதிகாரி திமுகவுடைய கவுன்சிலருடைய காலில் விழுந்த வீடியோவை அண்ணாமலை தான் வெளியிட்டார். பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அரசு அதிகாரி அவர் திமுக கவுன்சிலருடைய காலில் விழ வைக்கப்பட்டிருக்காரு, இதுதான் திமுகவுடைய சமூக நீதியா அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. அப்போ தொடர்ந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக அண்ணாமலையுடைய வாய்ஸ் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதனால பதவியை பார்த்து செயல்படக்கூடிய மனிதர் அண்ணாமலை இல்லை அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. நார்மலாகவே ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, பாஜக தொண்டர்கள்ட்ட நீங்க கொஸ்டின் கேட்டீங்கன்னா, பாஜக மேலிடம் மீது பாஜக தொண்டர்களே சமீப காலமாக அதிருப்தியில தான் இருக்காங்க. அப்படி சில செயல்பாடுகளை பாஜக மேலிடம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு கே டி ராகவன் இருக்கார்ல, அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த வரைக்கும் கே டி ராகவன் கட்சி பொறுப்புல வரல, எந்த கட்சி பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்படலை. அவருடைய வீடியோ ஒன்று வெளிவந்துச்சுல, சர்ச்சை வீடியோ, அதுக்கப்புறம் அவருக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படாமல் இருந்துச்சு. அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புலேருந்து விலகினதுக்கு அப்புறம் உடனே அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் என்ன பொறுப்பு? தமிழக பாஜக இருக்கக்கூடிய அணிகள் இருக்குல்ல, எவ்வளவு அணிகள் இருக்கு, வழக்கறிஞர் அணி, சுற்றுச்சூழல் அணி, பட்டியல் சமூக அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, இது மாதிரி அவ்வளவு அணிகள் இருக்குல்ல, அந்த அணிகளுக்கெல்லாம் ஹெட்டாக கே டி ராகவனை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக பாஜகவுடைய முதுகில குத்துனுச்சு. டெல்லியில் போய் இபிஎஸ்சி மீட்டிங் அட்டன் பண்ணார், என்டிஏ மீட்டிங்கை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கூட்டணியிலிருந்து வெளியேறோம் அப்படின்னு அறிவிச்சார். அந்த நேரத்தில் பாஜகவை நம்பி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் கூட்டணிக்கு வந்தாங்க. டிடிவி தினகரன் பற்றி அண்ணாமலை சொல்றாரு என்னன்னா, நாங்கள் எந்த எங்களுக்கு எந்த சீட்டும் வேண்டாம், மோடி ஜெயிக்கணும், அதுக்காக நாங்கள் இந்த கூட்டணி ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொன்னதாக அண்ணாமலை குறிப்பிடுறாரு. இன்னைக்கு என்னாச்சு? ஓபிஎஸும் கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாரு, டிடிவி தினகரனும் வெளியேறிட்டாரு. வெளியேறிட்டாரு அப்படின்னு சொல்றதை விட வெளியேற்றப்பட்டுட்டார்கள் அப்படிங்கிறதான் கரெக்டான வார்த்தையா இருக்கும். மூப்பனாருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டுச்சுல, என்டிஏ தலைவர்கள்லாம் பேசினாங்க, அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாங்க. அதில் கலந்துக்கணும் அப்படின்னு டிடிவி தினகரனும் கேட்டிருக்காரு. ஆனால் என்டிஏ கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. தமிழகத்தில் என்டிஏ உடைய பொறுப்பு ரெண்டு பேர் தான். ஒன்று தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இன்னொன்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டு பேர் சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லையா, அதனால தான் கூட்டணியிலிருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறி இருக்காரு. பிஜேபி மாநில தலைவர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம நோக்கம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் அப்படின்னு சொல்றாரு. கூட்டணி ஆட்சி அமையுமா அப்படின்னு கேட்டா இபிஎஸ் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. amitsha பல மேடைகளில் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாரு. அப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சொல்றதை எப்படி பாஜக தொண்டர்கள் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க? இது மாதிரியான பல சிக்கல்கள் இருக்கு. அண்ணாமலையை கட்சியை கஷ்டப்பட்டு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்ல இருந்து பதினோரு பர்சன்டேஜுக்கு கட்சியை வளர்த்தாரு அண்ணாமலை. அவரை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திருக்காங்க. இது மாதிரி இதெல்லாம் டெல்லி மேலிடத்துடைய கவனத்துக்கு போகாமையா நடந்திருக்கும்? இல்லை கவனத்துக்கு போகாம நடந்தாலும் அது இவ்வளவு நாள் பார்த்துட்டு ஏன் வேடிக்கை பார்க்குறாங்க, பார்த்துட்டு சும்மா இருக்காங்க அப்படிங்கிற பல கோபங்கள், பல வருத்தங்கள் பாஜக மேலிடத்தின் மீது தொண்டர்களுக்கு இப்போ உருவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பாஜக தொண்டர்களே அதிருப்தியில் இருக்கும்போது அண்ணாமலைக்கு அதிருப்தி வரதுல ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. எப்பேற்பட்ட கட்சி பாஜக தெரியுமா? பாஜகவுடைய தலைவராக அத்வானி ஒரு முறை இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு ஆறு நாள் போயிருந்தார். ஆறு நாள் பாகிஸ்தானில் பயணம் மேற்கொண்டாரு. அப்போ அவர் என்ன சொல்லிவிட்டாரு அப்படின்னா, முகமது அலி ஜின்னாவை பாராட்டிட்டாரு. செக்யூலர் லீடர் முகமது அலி ஜின்னா அப்படின்னு சொல்லிட்டாரு அத்வானி. தெரிஞ்சு சொன்னாரா, தெரியாம சொன்னாரா, இல்லை வாய் தவறி வந்துருச்சான்னு தெரியல. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை ஏற்படுத்துனுச்சு. பாஜகவினர்லாம் கொதிச்சு போயிட்டாங்க. எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொதிச்சுட்டாங்க. உடனே அத்வானி என்ன பண்ணாரு, சரி ஓகே மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தலைவர் பொறுப்புல இருந்து ராஜினாமா பண்ணாரு. ஒரு கட்சியுடைய தலைவரே பொறுப்பை ராஜினாமா பண்றது இது மாதிரியான இஷ்யூனால அது கட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும், அதனால நீங்க மறுபடியும் ஏற்றுக்கணும் பொறுப்பை அப்படின்னு எல்லாரும் வலியுறுத்தினாங்க. அதன் பிறகு மறுபடியும் பாஜகவுடைய தேசிய தலைவராக அத்வானி மறுபடியும் சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. சும்மா பெயரளவுக்கு தான் சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. அடுத்த ஒரு ஏழு மாசத்திலேயே அவர் வந்து மாற்றப்பட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் பாஜகவுடைய தலைவராக அப்பாயிண்ட் செய்யப்படுறாரு. இப்போ ஏற்பட்ட கட்சி வந்து பிஜேபி. ஹெட்டாக இருந்தாலும் சரி, தேசிய தலைவராக இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தான் அப்படின்னு இருந்த கட்சி பிஜேபி. ஆனால் இப்போ பாருங்க, கேடிஆர் கேடி ராகவன் அவர்களுக்கு மாநில அளவில் பொறுப்பு கொடுக்கறது, இது மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நடக்கிறத கண்டும் காணாமல் இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு தொண்டர்கள் ரொம்ப கவலைப்பட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக பிஜேபி மேலிடம் இதெல்லாம் சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.